புது வண்டி புதுசாக வாங்கிட்டு வந்தது, மூணு நாள் தான் புதுசாக.
அவனுக்கு இதே பொழப்பு தான். ஏற்கனவே மேச்சேரி போடும்போது அப்படி அந்த
சார், இப்போ இந்த வண்டி அடிபட்டிருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்கள இருக்க சமயத்துல எல்லாம் இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா ஒரு பெரிய விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
விபத்து ஏற்படணுங்க.
ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, டிரைவரை கூட்டிட்டு போயிருக்காங்க.
இதுல மெயின் இதுல என்ன ப்ராப்ளம்னாக்கா டிரைவர் வந்து போலீஸ் கூட்டு போயிட்டாங்க, அது ஓகேங்க. மெயினா வந்து இங்க ஸ்பீட் பிரேக்கர் போடணுங்க.
ஆனா இங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் விட்டுட்டு தான் சொல்றாங்க சார்.
இது பெண்டு வந்து ஓகே ஓகே அது ஓகே. வண்டியோட பிரேக் ஃபெயிலியர் ஆயிருக்கு, அந்த காரணத்தினால தான் வண்டி ஆயிருக்கு.
இல்ல, ஏற்கனவே காலையில ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு.
காலையில நடந்திருக்குங்க. அந்த நடந்த இதனால தான் வந்து என்னன்னா வீலெல்லாம் ஜாம் ஆகி ரிலீஸ் பண்ணதுனால இந்த இதாயிட்டுங்க.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வண்டியோட நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாரு.
சரி,
அவர் என்ன சொன்னாருன்னா, வண்டி யார் எடுத்துட்டு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல இது வரைக்கும் ரஞ்சித்ன்ற டிரைவர் வந்து போலீஸ் கூட்டு போயிருக்காங்கன்னு தான் எல்லாமே சொல்றாங்க.
சரிங்க சார்.
சரிங்களா? அவன் போலீஸ் விசாரிச்சு என்ன பண்றாங்கன்னு சொல்லி வந்த பிறகு தான் தெரியும். ஓனரும் இல்லை இங்க, டிரைவரும் இல்லை இங்க.
இல்ல, இதுக்கப்புறம் உங்க அசோசியேஷன் மூலியமா என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அசோசியேஷன் மூலியம்னாக்கா ஓனரும் இவங்க தான் டிசைட் பண்ணி பேசணும்.
Okay sir.
அவங்க வண்டிக்கு என்ன இதாக இருக்கோ அதுக்கு அவங்க தான் நஷ்டம் கொடுக்கணுமோ அது பண்ணுவாங்க. பண்றதுக்காக we are பண்ணி தரோம்.